எங்கள் கம்பெனி பூவன் ஹெர்பல்ஸ்லேருந்து தரக்கூடிய kidney care juice பற்றி பார்த்துடலாம். இப்போ நெக்ஸ்ட் த்ரீ டேஸ்க்கு சூப்பரான ஒரு சம்மர் ஆஃபர் போட்டிருக்கோம். ஃப்ளாட் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கிடைக்கும். ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுக்குறோம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இந்த ஜூஸில் பார்த்தீங்கன்னா ரணக்கல்லி, மரலிங்கம் பட்டை, நெரிஞ்சில், மூக்கிரட்டை, கடுகு ரோகிணி, கீழா நெல்லி, நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் கலந்துருக்கும். எந்த விதமான சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்யும். ஆஸ் யூஷுவல் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸ் மாதிரியும் இதுவும் பார்த்தீங்கன்னா AYUSH approved clinically proved product தான். சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கல்லடைப்பு, சதை அடைப்பு பிரச்சனையை சரி செய்யும். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய சிறுநீரக தொற்று நோயை சரி செய்யும். இது மட்டுமே இல்லாமல் யூரிக் அமிலம் அளவை குறைக்கும், கிரியேட்டின் அளவை குறைக்கக்கூடியது. சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறுநீரக எரிச்சல், சிறுநீரக அரிப்பு, புண் பிரச்சனை இருக்கும், அவங்களும் பயன்படுத்தலாம். நல்ல தீர்வு கிடைக்கும். ஒரு பாட்டில் ஒரு லிட்டர் வரும். எம்ஆர்பி எட்நூறுரூவா வரும். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ரெண்டாக எடுத்திங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். தேவைப்பட்டுச்சுன்னா நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.